தமிழர் அரசியலின் தனித்துவம் காணும் வளரியின் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நலமாயிருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். வளரியின் வளர்ச்சிக்கு தாங்கள் அளித்து வரும் மேலான ஆதரவிற்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லுகின்றேன். இன்று வளரியின் அரங்கிற்கு வருகை தந்திருக்கின்ற மதிப்பிற்குரிய அண்ணன் Ravichandran அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
வணக்கம்
அண்ணன் வணக்கம். வணக்கம் அண்ணன் Ravichandran அவர்களுக்கு பெரிய நீண்ட நீண்டதொரு விளக்கம் தேவையில்லை, அறிமுகம் தேவையும் இல்லை. விவிலியத்தில் இப்படி ஒரு வாசகம் இருக்கிறது: நியாயசனத்தில் அவருடைய நீதி எடுபடாமல் போயிற்று, அவருடைய கூக்குரல் எட்டவும் இல்லை என்கிற ஒரு விவிலிய வாசகம். நீண்ட நாட்களாக சுமார் நீதிமன்று நீதிமன்றம் உங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிற தீர்ப்பின் அடிப்படையில பார்த்தா முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் வகை தொகையின்றி நீங்க ஒரு சிறைப்பட்ட அனுபவத்துக்குள்ள கடந்து வந்திருக்கிறீங்க.
ஆமாம், நிச்சயம்.
ஸோ இதற்கு முந்தைய உங்களுடைய இளமை பருவத்தை குறித்து எங்களுடைய வளரி நேயர்களுக்கு சொல்லுங்களேன்.
வணக்கம். வளரியின் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நான் ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்திலிருந்து வந்தேன். அப்பா வந்து வேளாண்மை துறையில் பணியாற்றினார். அம்மா வீட்டில் அவங்க நிர்வாகத்தை பார்த்துக்கிட்டாங்க. நான் பிறந்தது வந்து அருப்புக்கோட்டைங்கிற ஒரு ஊர், தென்பகுதியில் இருக்குது. தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டை இருக்குது. அங்கே வந்து என்னுடைய கல்வி பருவம் அங்கே தான் நடந்தது. எஸ்பிகே மேல்நிலை பள்ளியில் பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டு பதினாறாம் வயதில் நான் தன்னார்வத்தால் இலங்கை போயிட்டேன். இதுதான் என்னுடைய இளமை பருவம்.
ஓ ஸோ அதாவது இன அழிப்பு அல்லது இன அழிப்புக்கு எதிரான ஒரு போரில் உங்களை நீங்களே தன்னார்வமாக ஈடுபடுத்தி கொள் கொண்டீங்க, அப்படி தானே எடுத்துக்கணும்?
ஆமாம்,
ஸோ இதற்கான அடிப்படை தேவை எங்கேருந்து உங்களை தூண்டுச்சுது?
அது வந்து எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு காலகட்டம். தமிழர் இனப்படுகொலை வந்து மிக தீவிரமாக அரங்கேற்றப்பட்ட காலகட்டம் அது. அதுக்கு முன்னாடி நான் மூன்று நான்கு இனப்படுகொலை நடந்திருக்கு. தொடர்ந்து இன அழிப்பு வந்து ஈழத்தமிழர்கள், அவங்க வந்து இலங்கை தமிழர்கள், ஒரு பொது புத்தியில் மக்கள் மத்தியில் தமிழ்நாட்டிலேயே கூட என்ன ஒரு பார்வை இருக்குன்னா, தமிழகத்திலிருந்து ஈழ இலங்கைக்கு குடிபெயர்ந்தவங்க தான் தமிழர்கள்ங்கிற ஒரு பொது பார்வை முன்வைக்கப்படுது, கட்டமைக்கப்பட்டிருக்கு.
ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கு.
உண்மை அப்படி கிடையாது. ஈழத்தமிழர்கள் என்று சொல்லப்படுற இலங்கையில் வாழ்கிற தமிழர்களில் ரெண்டு பிரிவு இருக்குது. ஒன்று வந்து மலையக தமிழர்கள், இன்னும் இன்னொன்று வந்து வடக்கு கிழக்கு, இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளில் பூர்வ குடிகளாக வாழ்ந்து வந்த தமிழக மக்கள், தமிழ் மக்கள்.
மலையக தமிழர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க தமிழகத்திலிருந்து பிரிட்டிஷ் காலத்தா காலத்தில் கூலி தொழிலாளிகளாக போனவங்க, தேயிலை தோட்ட தொழிலாளர்களாக போனவங்க.
தேயிலை தோட்ட பணிகள்
பூர்வகுடி தமிழ் மக்கள்னு சொல்லப்படுற ஈழத்தமிழர்கள் வந்து இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டே அங்கே அந்த நிலத்தில் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நிலத்தாலையும் அவங்க வந்து தமிழகத்திலிருந்து பிரிஞ்சிருக்கிற மாதிரி மரபு ரீதியாகவும் நீண்ட காலத்துக்கு முன்னாடியே தமிழகத்திலிருந்து அவங்க அதுக்கு வந்து கால வரையறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவங்க தா தாயக பிரதேசம் வந்து அது. அந்த தமிழ் மக்களுக்கு பிறகுதான் வந்து சிங்கள மக்கள் வந்து குடியேறினது. மகாவம்சங்கிற புத்தகத்தில் அது வந்து தெளிவாகவே சிங்களவர்களே குறிப்பிட்டிருக்காங்க.
ஸோ இலங்கையினுடைய வ வந்தேரிகள் அது வந்து சிங்களர்கள் தான் உண்மையிலே.
சிங்களர்கள் தான். ஆமாம், உண்மையிலேயே
ஆ ம்
தமிழர்கள் வந்து இலங்கையினுடைய ஆதிக்குடிகள்.
ஓ
அது வந்து இன்னைக்கு வந்து அந்த வரலாறு வந்து மாற்றியமைக்கப்படுது. மாற்றியமைக்கப்படுறதான திருத்தப்பட்ட வரலாறை வந்து இன்னைக்கு தமிழகத்தை சேர்ந்த சில அறிவுஜீவிகள்னு சொல்லப்படுறவங்களே இன்னைக்கு அதை முன்வைக்கிறாங்க. என்ன அதனுடைய பின்னணியை வந்து ஆராய்ஞ்சான்னா ஈழத்தமிழர்கள் அவங்களுடைய உரிமைகளை வந்து இனிமேல் கேட்கக்கூடாது, அதை வந்து உரிமை கோரக்கூடாதுங்கிற ஒரு சிங்கள மேலாண்மை திட்டத்துக்கு தமிழர்களில் ஒரு பகுதியினர் பலியாகிறதா நான் க கருதுகிறேன்.
ம் ஸோ இந்த இடத்துக்கு தான் நான் வர விரும்புகிறேன். இப்போ அங்கேயும் தமிழர்கள் இங்கேயும் தமிழர்கள் இருக்கிறாங்க. ஸோ நீங்க இங்கே இந்திய நிலப்பரப்பில் வாழக்கூடிய இந்த துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தமிழராக இருந்தும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு தமிழ தமிழர் அடிக்கப்படும் போது இங்கே இருக்கக்கூடிய உங்களால் சும்மா இருக்க முடியல இல்லையா?
ஆமாம், அந்த உணர்வு வந்து இளமை காலத்தில் வந்து ஏற்பட்டது.
அது ஒரு இன உணர்வு. ம்
அதனுடைய தொடர்ச்சியாக முள்ளிவாய்க்கால் சமயங்களில் என்னை போல பல இளைஞர்கள் வந்து அந்த காலகட்டத்தில் இருந்த இளைஞர்கள் வந்து இலங்கைக்கு சென்று அந்த தமிழர்களை காப்பாற்ற முடியுமாங்கிற ஒரு ஏக்கத்தில் இருந்ததையும் வந்து என்னால் உணர முடிஞ்சது. இப்போ அது செய்ய முடியலையேங்கிற வருத்தம் வந்து இன்றைக்கி நிறைய இளைஞர்கள்ட்ட நான் வெளியே சிறை மீண்ட பிறகு நான் சுற்றுப்பயணம் செய்ய போது பார்க்க முடிஞ்சது அந்த உணர்வு.
இப்போ ஒரு ஒரு விடயம், தமிழர் அப்படின்னு சொன்னும் போது அந்த அங்க இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து ஈழத்தமிழர் பிரச்சனையாக மட்டும் நீங்க பார்க்காம அது ஒட்டுமொத்த தமிழ் தமிழர்களுடைய பிரச்சனையாக தான் நீங்க பார்த்ததுனால தானே இங்கிருந்து கடல் கடந்து நீங்க போய் உங்களுடைய அந்த போராட்டத்துல ஈடுபடுத்திக் கொள்ள காரணமா இருந்திருக்கு இல்லையா?
ஆமாம், நிச்சயமா. நிலம் வேறுபட்டாலும் இனம் மொழி அடிப்படையில் வந்து அந்த உணர்வுகள் வந்து என்றைக்குமே விட்டு போகாது.
ம்
இப்போ நிலம் வந்து ஏன் பிரிஞ்சதுங்கிறதுக்கு அறிவியல் பூர்வமான பூகோள ரீதியான காரணங்கள் வந்து முன்வைக்கப்படுது. ஒரு காலத்தில் வந்து தாமிரபரணி, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஊர் பெயர்களும் இலங்கையில் இருக்குது. திருநெல்வேலி, நாகர்கோயில், பூங்குளம், இந்த மாதிரி பல காரண பெயர்கள் வந்து அங்கே இப்போவும் நிறைய.
ஆமா, திருநெல்வேலின்ற பேர்ல அங்க இருக்குது.
ஆமாம் ஆமாம் நிறைய இருக்குது.
ம் ம்
பூகோள அடிப்படையில் இந்த பூகம்பங்கள், எரிமலை வெடிப்புகள், இயற்கை சீற்றங்களால் நிலப்பகுதிகள் வந்து பிரியும் போது தாமிரபரணிங்கிற ஒரு நிலப்பகுதி வந்து தனியாக பிரிஞ்சு போனதாக தான் வரலாறு வந்து முன்வைக்கப்படுது. பூகோள அறி அறிவியல் சான்றுகள் வந்து முன்வைக்கப்படுது.
ஸோ இதை இன்னொரு விரிவான ஒரு காணொலியில் நாம் பேசுவோம்.
ஆ
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு இனத்தினுடைய பிரச்சனை அப்படின்ற ஒரு ஒட்டுமொத்த பா பார்வையில தான் நீங்க பாக்குறீங்க. அவங்க வேறொரு நாட்டுல வா வாழ்கிற ஒரு மக்களா இருந்தாலும் அவன் தமிழன் பாதிக்கப்படுறான் அப்படின்றத வந்து சுமார் ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பதாகவே இந்த விடயத்துல நீங்க அக்கறை எடுத்திருக்கிறீங்க இல்லையா?
இருந்தாலும் ஆமாம்,
ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே களத்துல இறங்கியிருக்கீங்க.
நிச்சயமா அது இயல்பாக ஏற்படக்கூடிய அது உணர்ச்சி, உணர்வு. அது மொழி அடிப்படையிலையும் மரபு அடிப்படையிலும் இன அடிப்படையிலையும் இயல்பாக ஏற்படக்கூடிய எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய உணர்ச்சி. அதை எந்த வகையில் நம்ம வெளிப்படுத்துகிறோங்கிற முறை வந்து நபருக்கு நபர் வேறுபடலாம். அந்த இயல்பான உணர்ச்சியில் அதை தூண்டப்பட்டு நான் தன்னார்வத்தால் நானே இலங்கை போய் அடைஞ்சு அங்கே இருக்கிற விடுதலை அமைப்புகளோடு இணைஞ்சிக்கிட்டேன்.
இப்போ அண்ணன் ரவி அவர்கள்ட்ட நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, வளரி வந்து நிச்சயமாக உங்களுடைய போர்க்குணத்தை பாராட்டுகிறது. வளரியின் சார்பாகவே உங்களுக்கு ஒரு பெரிய பெருத்த ஒரு பாரா வாழ்த்துக்களை சொல்லிடுறோம். போராடுவது தவறில்லை, ஒடுக்கப்படுகிற அது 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 அதுக்கு எதிரான ஆதிக்க மனநிலைக்கு எதிரான ஒரு போராட்டம் தான்.
ம் ஆமாம்.
ஸோ இப்போ போராடுறதுனுடைய விளைவினுடைய நீட்சியாக தான் நீங்க வந்து சிறைப்படுத்தப்பட்டீங்களா?
இல்லை, நான் அப்படி பார்க்கல. அது அந்த போராட்டம் வந்து நான் ஈடுபட்ட காலகட்டத்தினுடைய நடந்த புவிசார் அரசியல் தொடர்பு தொடர் தொடர்பில் நான் அந்த போராட்டத்திலிருந்து விலகி தமிழ்நாட்டில் ஒரு தேவையை உணர்றேன் நான்.
ம்
அது தமிழ் தேசியத்துக்கான தேவை வந்து புவிசார் அரசியலில் ஒரு காலகட்டத்தில் தனித்துவமான ஒரு இடத்தை பெறணுங்கிற ஒரு எண்ணம் வந்து அந்த காலத்தில் எனக்கு ஏற்பட்டது. போராட்ட களத்தில் இருந்த சூழல் அந்த நேரத்தில் இந்திய அரசு தனது இராணுவத்தை அனுப்பி தமிழர்களுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை ஈடுபட்டது. அது சிங்கள அரசுக்கு சாதகமாக இருந்தது. அது
ஸோ அவங்க அந்த அந்த இராணுவத்துக்கு பேரே பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ்ன்னு தானே சொல்றாங்க. சமாதானத்திற்காக தான் அனுப்பியிருக்காங்க. நீங்க அபாண்டமா குற்றம் சாட்டுவது போல இல்லையா?
இல்லை, ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் நகர்வுகளில் நம்ம வந்து மேலோட்டமாக ஒரு பேரை வச்சோ இல்லாட்டி சில ந வெளியில் சொல்லக்கூடிய ஒரு அரசியல் காரணத்தை வச்சோ நம்ம எதையுமே தீர்மானிக்கிறது கிடையாது. அதற்கு பின்னணியில் இருக்கிற உண்மையான நலன்கள் யாருக்கு பயன்படுதுங்கிற ஒரு கண்ணோட்டத்திலையும் அதை பார்க்க வேண்டியிருக்கு. இந்திய இராணுவம் வந்து ஒரு கருவி, அவ்வளோதான். அந்த கருவியை ஏவுன அரசாங்கம் எந்த நோக்கத்துக்காக அந்த இராணுவத்தை இலங்கைக்கு அனுப்பி அதனுடைய நோக்கத்தை வந்து எந்த வகையில் செயல்படுத்தினது அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டிய விஷயம். இதில் என்னென்னா, அந்த இறுதியாக என்ன நடந்தது, இந்திய இராணுவம் வந்து அமைதிப்படைங்கிற பேரில் போன இராணுவம் அதனுடைய செயல்பாடுகளை எப்படி முடிச்சு கொண்டதுங்கிறதான் நம்ம பார்க்க வேண்டியது இன்னைக்கு வந்து வரலாறு என்ன நிரூபிக்கிறது?
முக்கியமான கேள்வி.
உங்கள் பார்வையில் வரலாறு அந்த காலகட்டத்தை என்ன நிரூபிக்கிறது?
ம் கேட்க வேண்டிய கேள்விதான்.
ஆமாம்.
ம்
அப்போ என்ன என்னன்னா அந்த மக்களுக்காக நன்மை செய்ய போன இராணுவம் அப்படிங்கிற ஒரு போர்வையில் போய் அந்த மக் அந்த மக்களையே யாருக்காக இந்த இராணுவம் அனுப்பப்படுது அப்படிங்கிற நோக்கத்துக்கு அப்பாற்பட்டு அதுக்கு நேரெதிராக திரும்பினதான் அங்கே நடந்தது.
ம் ஸோ இந்த இடத்துல வந்து இப்போ நீங்க அங்கே போராட போனீங்க, மீண்டும் நீங்க தாயகம் திரும்பினீங்களா இங்க இந்தியாவுக்கு?
ஆமாம்.
ஆ ஓகே. இங்க இங்க வந்த பின்பதாக உங்களோடு சேர்ந்து அண்ணன் ராபர்ட் பயஸ், பேரறிவாளன், அக்கா நளினி இவங்களோட சேர்ந்து இங்க எங்களுடைய இந்திய தேசத்தினுடைய பிரதமரை கொலை செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் நீங்க சிறைப்படுவதற்கான காரணம் என்ன?
இல்லை, நீங்கள் சொன்ன நீங்கள் பெயர் சொல்லி சொன்ன நபர்களுக்கும் எனக்கும் அந்த வழக்கில் வந்து நான் சிறைப்படுவதற்கு முன் எனக்கு எந்த விதமான அறிமுகமும் கிடையாது.
ம் ம்
சிறைப்பட்ட பின் அந்த வழக்கின் குற்றவாளிகளாக நாங்கள் வந்து ஒரே சிறையில் இருக்கும்போது நாங்கள் அந்த வழக்கை எதிர்கொண்ட போது சந்தி முதல் முறையாக சந்திக்கிறோம். ஆனால் இந்த வழ இந்த நீங்கள் சொன்ன முன்னாள் பிரதமர் rajiv gandhi கொலை வழக்கில் நாங்கள் வந்து எல்லாம் இணைந்து கூட்டு சதி செய்ததாக தான் எங்கள் மேலே இருந்த குற்றச்சாட்டு.
ம்
அந்த கூட்டுச்சதி நிரூபிக்கப்பட்டதுனால நாங்கள் வந்து இந்த முப்பத்தி ரெண்டு நீதிமன்றம் வந்து நிரூபித்து அது அதன் அடிப்படையில் தண்டனை கொடுத்ததுனால நாங்கள் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் சிறையை வந்து சந்திக்க நேரிட்டது. ஆனால் நிஜம் என்னென்னா, இந்த கூட்டுச்சதியில் ஈடுபட்டதுக்கான சொல்லப்பட்ட முகாந்திரம் எதுவுமே வந்து உண்மை கிடையாது. அவங்கள அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது.
என்னுடைய இந்த வழக்கினுடைய பின்னணியை ஆராய்ஞ்சும் போது என் மீது குற்ற சொன்ன குற்றச்சாட்டுகள் என்னன்னா, இந்த கொலையில் ஈடுபட்ட சில நபர்களுக்கும் எனக்கும் தொடர்பு உள்ளது, அவர்களை நான் காப்பாற்ற முயற்சி பண்ணினேன் அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு.
உங்க மேல
எங்கள் மேலே உள்ள குற்ற என் மேலே உள்ள தனிப்பட்ட குற்றச்சாட்டு.
குற்றச்சாட்டு.
ஆமாம்.
சரி.
இந்த அதாவது rajiv gandhi கொல்லப்பட போ போகிற விடயம் முன்கூட்டியே எனக்கு தெரியும். அதை வந்து நான் அரசாங்கத்துக்கிட்ட, இந்திய அரசாங்கத்துக்கிட்ட, உரிய காவல்துறை அதிகாரிகள்கிட்ட, காவல்துறைக்கிட்ட நாங்கள் அந்த விஷயத்தை முன் அந்த முன்கூட்டியே தெரிஞ்ச விஷயத்தை நாங்கள் சொல்லலைங்கிறது தான் எங்கள் மேலே இருக்கிற ஒரு குற்றச்சாட்டு. அந்த அந்த
ஓ, குற்றச்செயலை நீங்க உடந்தையாக இருந்ததோ அல்லது குற்றச்செயலை நீங்க மறைத்ததாக?
அதான் அந்த அந்த ஏன் மறைச்சோன்னா, நாங்கள் வந்து அந்த சதியில் எங்களுக்கு அந்த உடன்பாடு இருக்குது, rajiv gandhi கொல்லப்பட வேண்டும்ங்கிற அந்த அந்த நிகழ்வுல எங்களுக்கு வந்து உடன்பாடு இருக்குங்கிறத நீதிமன்றம் வந்து சிபிஐ சொன்ன குற்றச்சாட்டை ஏற்றுக்கொள்கிறது. நாங்கள் அதை முற்றுமுழுதாக மறுத்து வாதாடினோம்.
சரி,
அப்படி ஒரு நிகழ்வு வந்து புனையப்பட்டதுங்கிறத நாங்கள் ம மறுத்து வாதாடினோம்.
அப்புறம் எதுக்கு நீங்க முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் சிறையில் இருக்கிறீங்க?
என்னன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். ஏன்னா நாங்கள் சித்திரவதை செய்யப்பட்டு காவல்துறை எங்ககிட்ட ஒப்புதல் வாக்குமூலங்கிற ஒரு ஆவணத்தில் கையெழுத்து வாங்கினது தான் எல்லாத்துக்குமே அடிப்படை.
இப்போ பொதுவாக காவல் நிலையத்திலேயோ அல்லது காவல்துறையிட்ட நம்ம கொடுக்கக்கூடிய எந்த வாக்குமூலமுமே செல்லாது இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இதை இதை எப்படி நீதிமன்றம் வந்து இது ஒரு முக்கியமான முதன்மை ஆவணமா எடுத்துக்கிட்டாங்க?
என்ன காரணம்னா, இந்த வழக்கில் வந்து நிரூபிக்கக்கூடிய ஆதாரங்கள் வந்து எதுவுமே கிடையாது.
ம்.
விடுதலை புலிகளையும் தமிழக அவருடைய ஆதரவாளர்களையும் குற்றம் சொல்லப்பட்டவர்களையும் இணைத்து விடுதலை புலிகள் இயக்கத்தை அரசியல் ரீதியாக ஒரு பயங்கரவாத இயக்கமாக அறிவிக்கிறதுக்கான முன் தயாரிப்பு தான் இந்த கொலை வழக்கு.
ஓ, இப்போ இது முழுக்க முழுக்க இது இந்திய அரசு வந்து இதுல ஒரு ப்ரீ பிளான் பண்ணியிருந்திருக்கோம்.
இதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நிகழ்ச்சி நிரல் வந்து மிகப்பெரிய சக்திகள் வந்து தயார் நிலையில் இருந்திருக்காங்கிறது தான் என்னுடைய பார்வையில் நான் இந்த வழக்கை சந்திச்ச.
ஒரு நிகழ்ச்சியே ஒரு நிகழ்ச்சியை நியாயப்படுத்துவதற்காக இன்னொரு நிகழ்ச்சியை அவங்க அரங்கேற்றுவதற்கு தயாரா இருந்திருக்காங்க.
ஆமாம், அதன் ஊடாக அவருடைய அரசியல் தந்திரத்தை செயல்படுத்தி கொண்டார்கள்ங்கிறது தான் என்னுடைய பார்வையில் நான் உணர்ந்த விஷயம்.
ஆ ஓகே. ஸோ இந்த நீதிமன்றம் ஏற்றுக்கொண்ட அந்த ஆதாரங்களின் அடிப்படையில் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் உங்களுக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பு என்ன, சுருக்கமா என்ன சொல்றாங்க?
இப்போ இந்த வழக்கில் வந்து விடுதலை புலிகள் அவருடைய தமிழக ஆதரவாளர்களுடைய உதவியோட இந்த கொலை வழக்கு நிகழ்ந்துள்ளது ஒன்று. ஆனால் இந்த வழ இந்த rajiv gandhi கொலை வழக்கு பிரபாகரன், தலைவர் பிரபாகரனுடைய தனிப்பட்ட வெறுப்பினால் நிகழ்ந்ததை ஒழிய இதற்கு பின்னால் இந்திய அரசுக்கு எதிரான ஒரு பகை இல்லைங்கிறது தான் இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்.
ஸோ நீதிமன்றம் உங்களுக்கு எத்தனை ஆண்டுகள் வந்து சிறை தண்டனையோ அல்லது ஒரு தண்டனை காலமாக சொல்லியிருந்தாங்க?
எங்களுக்கு வந்து ஆயுள் தண்டனை முதல்ல வந்து இந்த வழக்கை எதிர்கொண்ட அனைவருக்குமே வந்து தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது. இருபத்தாறு பேர் இந்த வழக்கை எதிர்கொண்டோம்.
ம்
ஆனால் வழக்கை குற்றவாளிகள் என சொல்லப்பட்டவங்க வந்து நாற்பத்தோரு பேர். அதில் வந்து தலைவர் பிரபாகரன், பொட்டம்மான், அகிலா போன்ற சிவராஜன் போன்ற அவர்களெல்லாம் வந்து கைது செய்யப்படவில்லை.
ம்
இவர்கள் வந்து முதன்மை குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டவர்கள். அவர்கள் கைது செய்யப்படவில்லை அல்லது அவர்கள் இறந்து போனார்கள் என்ற காரணத்தினால் இந்த வழக்கை கொண்டு செல்ல நடத்தக்கூடிய கருவிகளாக இந்த வழக்கில் தெரிந்தோ தெரியாமலோ சின்ன சின்ன உதவிகள் செய்தவங்களை வந்து கருவிகளாக பயன்படுத்த பயன்படுத்தி கொண்டது சிபிஐ.
ஓ ஸோ அப்போ உங்களை ஒரு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு இடையில உங்களுடைய சட்ட போராட்டம் எந்த மாதிரி இருந்தது?
அப்போ வந்து நாங்கள் ஒரு நீங்களே சொன்ன மாதிரி ஒரு நாட்டினுடைய மிக சக்தி வாய்ந்த முன்னாள் பிரதமர் கொலை வழக்குங்கிற அடிப்படையில் மிகப்பெரிய
இல்லை, சக்தி வாய்ந்த சக்தியற்ற அப்படின்றதெல்லாம் தாண்டி அவர் ஒரு பிரதமர் என்பவர் ஒரு நாட்டினுடைய முகம் முகம் ஸோ ஒரு முகத்தையே நீங்க வந்து தொடும்போது ஒட்டுமொத்த இந்திய நிலப்பரப்பில் வாழக்கூடிய அத்தனை நப இந்திய மக்களையும் நீ அது அவங்கள நீங்க ம்
முகம். ஆமாம், நல்ல கேள்வி. இது இதற்கு தான் முன்னாடியே நான் அந்த வழக்கினுடைய தீர்ப்பு விவரத்தை சொன்னேன். இந்த வழக்கு வந்து க நீ சிபிஐ சொன்ன வாதம் என்னன்னா, விடுதலை புலிகள் இயக்கம் இந்தியாவிற்கு எதிரானது, இந்திய இறையாண்மைக்கு எதிரானது, இந்திய மக்களுக்கு எதிரானது, இந்திய மக்களை அச்சுறுத்தி அவர்களை உடல் ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் துன்புறுத்தி அவர்களை வந்து மிகப்பெரிய அழிவுக்கு உள்ளாக்குவது, இதை நோக்கமாக கொண்டுதான் இந்த rajiv gandhi கொலை வழக்கு திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்டதுங்கிறதான் சிபிஐ சொன்ன குற்றச்சாட்டு. ஆனால் நீதிமன்றம், உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு எப்படி அமைஞ்சது என்றால், ஆவணங்களின் அடிப்படையிலும் சாட்சியங்களின் அடிப்படையிலும் விடுதலை புலிகள் இயக்கம் வந்து இந்த மாதிரி இந்தியாவிற்கு எதிராகவோ இந்திய மக்களுக்கு எதிராகவோ அவர்கள் வந்து செயல்படவில்லை. இந்திய இறையாண்மைக்கு எதிராகவோ இந்தியா மீது போர் தொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலோ அவர்கள் இந்த கொலையை வந்து அரங்கேற்றவில்லை.
இது வந்து rajiv gandhi என்பவர் அந்த நேரத்தில் கொலை செய்யப்பட்ட நேரத்தில் அவர் ஒரு பிரதமராகவோ ஏன் ஒரு நாடாளுமன்ற எம்பியாகவோ கூட இருக்கவில்லை.
ம்.
பிரதமராக மட்டுமல்ல, மந்திரியாகவோ நாடாளுமன்ற எம்பியாகவோ எந்த ஒரு அரசியலமைப்பு பதவியிலும் இல்லாத ஒரு சாதாரண இந்திய குடிமகனாகத்தான் இருந்தார்.
ஒரு சாதாரண இந்திய குடிமகன் ம்.
அவர் கொல்லப்பட்டது என்ன காரணம் என்றால், பிரபாகரனுக்கும் அவருக்கும் இடையே இந்த ராஜீவ் அமைதிப்படை என்ற பெயரில் rajiv gandhi முன் பிரதமராக இருந்தபோது பிரதமராக போது எப்படி அந்த அமைதிப்படையும் இலங்கைக்கு அனுப்பினார் என்றால், அவர் இந்திய நாடாளுமன்றத்தின் ஒப்புதலை கூட பெறவாமல்.
அப்படியா?
ஆமாம், இது முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ஒரு மக்களுக்கு மக்களுடைய அங்கீகாரம் இல்லாமல், நாடாளுமன்றம் என்பது இந்திய மக்களுடைய ஒரு பிரதிநிதிகள் அவை, அந்த அவையினுடைய ஒப்புதல் கூட இல்லாமல் ஒரு அரசாணை மூலமாக ஒரு உத்தரவின் மூலமாக அனுப்பப்பட்டதுதான் இந்த
பிரதிநிதிகளுடைய அவை அவது. ம். அப்போ பீஸ் கீப்பிங் அந்த ஃபோர்ஸ்ன்றது வந்து தான் தோன்றித்தனமா செய்யப்பட்டது தான்.
அமைதிப்படை. நிச்சயமா நிச்சயமா இந்திய இராணுவத்தின் இருந்து ஒரு பிரிவு, சில படைப்பிரிவுகளை வந்து தனியாக எடுத்து அது வந்து ஒரு தங்களுடைய சில தனிநபர்களுடைய அரசியல் அதிகாரத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக புவிசார் அரசியல் சார்ந்து ஒரு அடியாள் படையாக ஒரு இன்னொரு நாட்டின் மீது சட்டவிரோதமாக அந்த மக்களுடைய விருப்பம் இல்லாமலேயே, அந்த நாட்டினுடைய விருப்பம் இல்லாமலேயே திணித்து வலிந்து அனுப்பப்பட்டதுதான் அனுப்பப்பட்டதுதான் இந்திய அமைதிப்படை.
ஸோ அப்போ இங்கேருந்து ஒரு இன்னொரு நாட்டினுடைய த விவகாரங்களை தலையிடுறாங்க. இங்கேருந்து இராணுவமுமே உள்ள போய் இறங்கும் போது இலங்கை அரசு வந்து அதை எதிர்க்கலையா?
இலங்கை அரசு எதிர்த்தாலும் பிராந்திய அளவில் அந்த நான் சொன்ன புவிய புவிசார் அரசியல் அடிப்படையில் பார்க்கும்போது தெற்காசிய பிராந்தியத்தில் சீ சீனா மற்றும் அமெரிக்கா மற்ற வல்லரசுகளின் ஆதிக்கம் நிலை பெற்றுவிடக்கூடாது என்பதற்காக தன்னுடைய இருப்பை வந்து உறுதி செய்து கொள்வதற்காக தெற்காசிய பிராந்தியம் தன்னுடைய ஆளுகைக்கு தன்னுடைய அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டதாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்தி அந்த நேரத்தில் இருந்த இந்திய அரசு மேற்கொண்ட ஒரு நடவடிக்கை தான் இது. அதே சமயம் இலங்கைக்கு மட்டும் அனுப்பப்பட்டதில் அதற்கு அடுத்து மாலத்தீவு என்ற தீவிற்கும் படையை அனுப்பி அதனுடைய அரசியல் ஆதிக்கத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தது. அடுத்து எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு வருடம் கழித்து நிகழ்ந்த ஒரு நிகழ்வு என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
அப்ப இந்திய அரசு இதே போல ஒவ்வொரு அண்டை நாடுகள்ல இருக்கக்கூடிய எல்லா விடயங்களையும் ஆண்டை மனப்பான்மையோட நடந்து கொள்றது உண்மைதானா?
இது ஆண்டை மனப்பான்மைங்கிறத விட புவிசார் அரசியல் சார்ந்து தன்னுடைய மேலாதிக்கம்.
இன்றைய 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 மேற்குலக அமெரிக்கா ஒரு பெரிய அண்ணன் தனமாக நடந்து கொள்வது போல இந்தியா அப்படி நடந்து கொள்கிறதா?
ஆமாம், இந்தியா வந்து அந்த எண்ணம் இருந்தது.
ம்.
அப்போது அந்த கால ஆரம்ப காலகட்டம் தொடர் தொடர்ந்து தெற்காசிய பிராந்தியத்தில் குறைந்தபட்சம் தெற்காசிய தெற்காசிய பிராந்தியத்தில் தன்னுடைய ஆதிக்கத்தை இழந்துவிடக்கூடாது என்ற எண்ணத்துடன் செயல்பட்டது உண்மை.